என் அன்பான பிள்ளையா, நீ தினமும் நினைக்கிற விஷயம் என்ன தெரியுமா? எப்படி இந்த கடன் தீரும் என்பதுதான். நீ தூங்கும் நேரத்திலும் விழிக்கும் நேரத்திலும் இதே சிந்தனை உன் உள்ளத்தை வாட்டுகிறதே. ஆனால் இன்று நான் சொல்கிறேன், உன் கடன் தீரும் நாள் வந்துவிட்டது. நீ கணக்கு பார்க்கிறாய். உன் வருமானத்தையும் செலவையும் கடனைச் சேர்த்து இதை எப்படி நான் அடைப்பேன் என்று எண்ணுகிறாய். ஆனால் உன் கணக்கிலேயே நான் இல்லை. நான் வரும்போது கணக்குகள் கூட அதிசயிக்கிறான். நான் வரும்போது வாசல் அடைக்கப்பட மாட்டாது. நான் திறக்கும் வாசலை யாரும் அடைக்க முடியாது. நீ கடனாளிகளின் அழைப்பில் பதறுகிறாய். நீ பில்லின் தேதிகளை பார்த்து பயப்படுகிறாய். நீ உன் குடும்பத்தில் சுமை ஏற்கிறாய். இவை யாவும் நான் பார்த்திருக்கிறேன். நீ கவலையாக இருப்பதை நான் உணர்கிறேன். நீ அழுததை நான் கேள்கிறேன். நீ மௌனமாக இருப்பதை நான் வாசிக்கிறேன். இப்போது நான் உன்னிடம் வாக்கு செய்கிறேன். உன் கடன் முழுவதும் தீரும் நாள் வந்துவிட்டது. நீ உழைப்பதன் மேல் நம்பிக்கையுடன் இருந்தாய். ஆனால் அந்த உழைப்புக்கே நான் ஆசீர்வாதத்தை கூட்டுகிறேன். நீ நினைத்த பணவாய்ப்பு வந்ததில்லை. நான் இன்னொரு வாயிலை திறக்கிறேன். அங்கே யாரும் எதிர்பார்க்காத வருமானம் உனக்காக இருக்கிறது. உன் பெயரால் கையெழுத்தான கடன்கள் இப்போது என் பெயரால் தீர்வு பெறப்போகின்றன. உன் நம்பிக்கை உன்னை தாங்கும். உன் கர்த்தர் உனக்காக போராடுவார். நீ சொல்ல மாட்டாய். ஆனால் உன் இதயத்தில் ஒரு வலி உண்டு. ஏன் எல்லா பிரச்சனைகளும் என்னை தேடி வருகிறது என்ற கேள்வி உனக்குள்ளே உள்ளது. அதற்கான பதில், நீ சுமையில்லை. நீ சுமையோடு செல்லப்படுகிற தேவனின் பிள்ளை. நீ இந்த கடனைப் பற்றி யாரிடமும் பகிரவில்லை. உன் குடும்பத்தினரிடமும் சொல்லவில்லை. ஆனால் என்னிடம் மட்டும் கூறியிருக்கிறாய். அதற்காகவே இன்று நான் செயல்படுகிறேன். நான் உன் கடனை வெட்டித் தீர்க்கிறேன். நீ எதிர்பாராத உதவிகள் வரும். நீ எதிர்பார்க்காத வேலை வாய்ப்பு வரும். நீ எதிர்பார்க்காத சலுகைகள், தள்ளுபடிகள், ஆச்சரியங்கள் நடக்கும். அவை அனைத்தும் நான் அனுப்பும் உதவிகள். நீ சிக்கல்களில் வீழ்ந்து போகவில்லை. உன் விசுவாசத்தால் நின்றாய். அதற்காகவே இன்று நான் உனக்காக நின்று போராடுகிறேன். உன் கடனை நான் தீர்க்கிறேன். உன் சுமையை நான் சுமக்கிறேன்.
உன் துயரத்தை நான் துடைக்கிறேன். நீ ஒரு புதிய ஒப்பந்தத்துக்குள் அழைக்கப்படுகிறாய். கடன் இல்லாத வாழ்க்கைக்குள் நடத்தப்படுகிறாய். நீ கடன் கொடுக்கிறவராய் மாறுகிறாய். நீ கடனாளி இல்லை, நீ ஆசீர்வாதத்தின் பையன். இனி உன் வாழ்வில் கடன் பிரச்சனை என்பதே இல்லை. நான் திறக்கும் வான ஆசீர்வாத வாசல்கள் உனக்கு மேலாக பொழியப் போகின்றன. பணசுமை நீங்கும் நாள் இன்று. நிம்மதியாய் தூங்கும் நாள் இன்று. புது வேலை, புது வருமானம், புது தொடக்கம் இன்று. நீ எண்ணிய பிள்ளைகளுக்காகவும் நீ தவிப்பதற்கும் தீர்வு வரும். எனவே என் பிள்ளையே, உன் கண்கள் கண்ணீரால் குளிக்க வேண்டியதில்லை. உன் இதயம் வறுமையால் வாட வேண்டியதில்லை. நான் உன் தேவையைக் காண்கிறேன். நான் உனக்காக செய்கிறேன். இந்த வாரம் நீ ஏற்கனவே தொழுதியோ? நீ மறந்துவிட்டாய் என்று நினைத்ததா? அதற்கான பதில் வரப்போகிறது. அதுவே உன் கடன் தீர்வு. நீ இயேசுவின் பிள்ளை. நீ விற்றதற்குப் பதிலாக நான் உனக்காக கொடுப்பவனாக இருக்கிறேன். நீ இழந்ததை விட அதிகமாக நான் தருகிறேன். நீ கேட்டதை விட பெரிய பதிலை நான் அனுப்புகிறேன். உன் கடன் தீர்ந்ததைப் போல உன் சுமையும் தீர்ந்துவிட்டது. நீ பயப்படாதே. இந்த கடன் உன்னை ஆளாது. நீ கடனை ஆளப்போகிறாய். நீ தலைவனாக மாறப்போகிறாய், சுமையை அல்ல. நீ ஒருவரின் உதவியால் வாழும் நிலையில் இருந்து பிறருக்கு உதவுகிற நிலைக்கு உயர்த்தப்படுவாய். உன் கடன் ஒரு சாட்சியாக மாறும். நீ சொல்வாய், இது நிச்சயம் இயேசுவின் கிருபையால் முடிந்தது. அந்த சாட்சி இன்னும் பலரை இயேசுவை நோக்க அழைக்கும். உன் இழப்புகள் வருமானமாய் மாறும். உன் அழுகை சாட்சியமாய் மாறும். உன் தோல்வி வெற்றியாக உயர்த்தப்படும். நீ நினைத்த வேலைவாய்ப்பு ஒரு முடிவுக்கு வந்துவிட்டதா? நீ கவலைப்படாதே. அது முடிவல்ல, அது ஒரு தடை. நான் புதிய வாயிலை திறப்பதற்கான ஆரம்பம். ஒரு புதிய பணியிடம். அதில் அதிக ஊதியம். அதில் அதிக நிம்மதி. அதில் நீயும் உன் குடும்பமும் வளர்ச்சி காண்பீர்கள். நான் சொல்கிறேன், இனி உனக்கு கடன் என்பது வாழ்க்கையின் நிலை அல்ல. நீ கடன் இல்லாத வசதியான வாழ்க்கையில் நடத்தப்படுகிறாய். நீ பிறருக்கு கடன் தருபவனாக மாறுவாய். நீ ஒரு ஆசீர்வாதத்துக்கான பாதையாக மாறுவாய். நீ கூறிய ஒரு ஜெபம் கூட என் காதில் விழாத நாளில்லை. நீ சொல்லாத பல சிந்தனைகள் கூட என் பார்வையில் இருக்கின்றன. நான் உன்னை மறந்துவிட மாட்டேன். உன் பெயர் என் கரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உன் கண்களில் கசியும் ஒவ்வொரு கண்ணீரும் என் எண்ணத்தில் பதியப்பட்டுள்ளது.
நான் உன்னை விட்டு விலகவில்லை. நீ என்னை பிரிந்தது போல் தோன்றினாலும் நான் உனக்குள் செயல் புரிகிறேன். நீ இந்த நொடியில் இந்த செய்தியை கேட்கும் வரை நான் உன்னுடன் இருந்தேன். நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன்னோடு தொடர்ந்தும் இருப்பேன். உன் கடன் தீரும் நாள் நினைவில் வைத்துக்கொள். அது இன்றே, இந்த வாரமே, இந்த மாதமே. நான் சொல்கிறேன், நீ வியப்பாய் நிறைவாய் திரும்பி வந்து என் நாமத்தை மகிமைப்படுத்துவாய். அதற்கான ஆரம்பம் இன்று. அதற்கான பதில் நீ எதிர்பாராத வகையில் வரும். நான் கொடுக்கும் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையை மாற்றும். உன் மனதில் தொடர்ந்து சுழல்கின்ற அந்த எண்ணத்தை நான் அறிவேன். இந்த கடன் வாழ்க்கையிலிருந்து நான் எப்போது விடுபடுவேன்? எதற்காகவே இந்த சுமை என் மேலே வந்தது? இது உனக்கு ஒரு வாடை. இது உன்னை கவலைப்படுத்துகிறது. ஆனால் நான் சொல்கிறேன், இது நீ வாழும் நிலை அல்ல. இது நீ கடந்து செல்கிற பாதை மட்டுமே. நீ பல முறைகள் முயற்சித்தாய் அடங்காத கடனை அடைக்க. ஆனால் ஒன்றும் வெற்றியாக மாறவில்லை. பணம் வருவதற்கு முன்பே செலவுகள் காத்திருக்கின்றன. அதனால்தான் நீ பலமுறை உள்ளத்தில் கூறுகிறாய், நான் தோல்வியடைந்தவன், நான் திறமையற்றவன். இல்லை, நீ தோல்வியடைந்தவனல்ல. நீ தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக இருக்கிறாய். நான் உன்னை கைவிடவில்லை, உன்னை விட்டு விலகவில்லை. உனக்காக நான் திட்டமிட்டுள்ள ஒரு விடுதலை நாள் இருக்கிறது. அந்த நாள் இன்று. உன் கடன்கள் தீரும் நாள் இப்போது. நீ நம்மை நோக்கி சொல்லுகிறாய், கர்த்தாவே, ஏன் இப்படி நடந்தது? நான் பதில் சொல்கிறேன், நீ வாழ்க்கையில் என்மேல் முழு நம்பிக்கை வைக்க வேண்டிய ஒரு நிலைக்கு என்னை அழைத்திருக்கிறேன். இன்று நான் உனக்காக செயல்படுகிறேன். புதிய வழிகள் திறக்கப்படுகின்றன. நீ எதிர்பார்க்காத இடங்களில் உதவி வரும். நீ பரிசுத்தமாக இருந்து நான் செய்கிற காரியத்தைக் காண்பாய். உனக்காக ஓரிடத்தில் நான் இதை ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன். ஒரு அழைப்பு, ஒரு வாய்ப்பு, ஒரு மாற்றம். இவை அனைத்தும் உன் கடன்களை தீர்க்க தேவனால் அனுப்பப்பட்டவை. நீ உணராததிலும் என் கரம் வேலை செய்கிறது. நீ மௌனமாக இருக்கும்போதும் நான் பேசுகிறேன். நீ தவிக்கிறாய். அநேக நாட்கள் உணவு இல்லாமல் இருந்த நாட்கள் உண்டு. கணவன் மனைவி இடையே வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கிறது. பிள்ளைகள் கூட நிதி சுமையை உணர்கிறார்கள். ஆனால் இன்று உன் குடும்பத்துக்கு நான் புது கரத்தை நீட்டுகிறேன்.